Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முத்து வந்து கோயிலுக்கு வராரு. பரிகாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல்ல விஜயா வந்து ரோகிணியை தோப்புக்காரனை போட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கையில் வந்து சூளம் ஏற்ற சொல்கிறாங்க. ரோகிணி வந்து ஐயோ ஆண்டி எரியுது ஆண்டி, வேணாம் ஆண்டி வேணாம் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்பாக்காக இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து பண்ண வைக்கிறாங்க. அப்புறம் அங்க பிரதேசம் பண்ண வைக்கிறாங்க. ரோகிணி ரொம்ப டயர்டாக இருக்க ஆண்டி, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்பாக்காக இதெல்லாம் பண்ணுறது ஒன்றும் தப்பில்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ஐயர்கிட்ட கூப்பிட்டு வராங்க. ஐயர் வந்து அப்பாவோட பேரும் ராசிலாம் கேட்குறாரு. ரோகிணி வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. தனசேகர் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. ஐயர் வந்து சொல்றாரு, நீங்க தரையில தான் படுக்கணும், அதுவும் தனியா தான் படுக்கணும், உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்களே தான் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டு ரோகிணி வந்து ஷாக் ஆறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் ரோகிணி வந்து அவங்க ஃப்ரெண்டு வித்யா கிட்ட சொல்றாங்க. மனோஜ் வந்து ஃபோன் கால் பேசுறதுக்காக வெளில வந்திருப்பாரு. ஜீவா வந்து மனோஜை பார்த்துட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. மனோஜ் வந்து ஜீவா இருக்கிற கார் கிட்ட வராங்க. ஹேர்லாம் சரி பண்றாங்க. ஜீவா வந்து ரொம்ப பயப்படுறாங்க. அந்த பிளேஸ்க்கு முத்து வராரு. ஜீவா வந்து கூப்பிட்டு போறாரு. ரோகிணி வந்து மனோஜ் கிட்ட சொல்றாங்க, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மனோஜ் வந்து மசாஜ் பண்ணலான்னு வராரு. அப்ப விஜயா வந்து அவளை தொடக்கூடாது, அவ தனியா தான் இருக்கணும், நீ கொஞ்ச நாளுக்கு ரூமுக்குலாம் வராத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சாப்பிட்றதுக்காக எல்லாருமே வராங்க. அப்ப முத்து வந்து சொல்றாரு, ஐயர் சொன்னார்ல அவங்களுக்கு வேணுன்றது அவங்க தான் சமைச்சு சாப்பிடணுன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணி வந்து ஷாக் ஆறாங்க. Thank you.